பிரச்சனைகளோடு வாழ பழகாதீர்கள், அது மேலும் பல பிரச்சனைகள் தான் உருவாக்கும். அப்போ இதிலிருந்து விடுபடுறதுக்கு என்ன பண்ணுறது? Change your frequency, change your life. அது எப்படி ஃப்ரீக்குவன்சியை மாற்றுறது? உதாரணமாக அன்றாட வாழ்க்கையை நம்ம பயன்படுத்துகிற மொபைல் ஃபோன், டிவி, இது எல்லாமே எப்படி வேலை செய்யுது அப்படின்னா ஒரு ஃப்ரீக்குவன்சி அடிப்படையில் தான். உதாரணத்துக்கு நீங்கள் ரேடியோ ஆன் பண்ணுறீங்க, பை டிஃபால்ட்டாக எந்த ஸ்டேஷனில் இருக்கோ அது உண்டான பாட்டு கேட்குறீங்க. பட் அந்த பாட்டு உங்களுக்கு பிடிக்கல, வேறு பாட்டு வேணும்னா இமீடியட்டாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஃப்ரீக்குவன்சியை சேஞ்ச் பண்ணுறீங்க. அதே மாதிரி எலக்ட்ரானிக் எல்லாமே வந்து எதை பேஸ் பண்ணி ஒர்க் பண்ணுது அப்படின்னா எல்லாமே ஒரு ஃப்ரீக்குவன்சி அடிப்படையில் தான் வேலை செய்யுது. மனுஷனும் ஃப்ரீக்குவன்சி அடிப்படையில் தான் வேலை செய்கிறோம். இதை பற்றி சொல்கிறது தான் நான் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்னுடைய பேர் Energ K Elango. நான் ஒரு ஹியூமன் எனர்ஜி எக்ஸ்பர்ட். நான் 10 வருஷமாக எனர்ஜி ஃபீல்டில் இருக்கேன். இது மூலமாக ஒருத்தருடைய எனர்ஜியை ஸ்கேன் பண்ணி அது மூலமாக அவங்க அனலைஸ் பண்ணி சொல்கிறது நான் பண்ணிகிட்ருக்கேன். எப்படி பண்ணலாம், இப்போ உங்களுடைய என்ன உணர்வுகள் எப்படி இருக்குன்றது எப்படி தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா, எப்படி ஒரு பிளட் டெஸ்ட் மூலமாக ஒருத்தருடைய உடல்நிலை எப்படி இருக்குன்றது அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறோமோ அதே மாதிரி மனநிலை, உங்களுடைய மனநிலை மென்டல், அதாவது எப்படி சொல்லணும்னா உங்களுடைய மனநிலை, உங்களுடைய எமோஷனல் லெவல், இது எப்படி உங்களுடைய கான்சியஸ் மைண்டில் எப்படி இருக்குது, சப்கான்ஷியஸ் மைண்டில் எப்படி இருக்குது, உங்களுடைய எண்ண உணர்வுகள் பாசிட்டிவாக இருக்கா நெகட்டிவாக இருக்கா, அது எந்தெந்த விஷயத்தில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சர்வைவலோ, சந்தோஷமோ, தன்னம்பிக்கையோ, இல்லை love, compassion, work life balance, உங்களுடைய leadership, communication ability, clarity of thought, உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் கனெக்ஷன், இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது சூட்சமமாக எப்படி இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இதுக்கு தனியாக வந்து இதுக்கு டிவைஸே இருக்குது. அப்போ இதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்மளுடைய ஃப்ரீக்குவன்சியை சேஞ்ச் பண்ணலாம். அது எப்படி ஃப்ரீக்குவன்சியை சேஞ்ச் பண்ண முடியும் அப்படின்னா அதுக்கு ஒரு குவாண்டம் சென்சார் இருக்குது. அந்த குவாண்டம் சென்சார் மூலமாக உங்களுடைய பயோ எனர்ஜெட்டிக் ஃபீல்டு, பயோ எனர்ஜெட்டிக் ஃபீல்டுன்றது உங்கள் உடம்பை சுற்றி, நம்ம உடம்பை சுற்றி இருக்கிற எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ், இந்த ரேடியேஷன், அதுதான் பயோ எனர்ஜெட்டிக் ஃபீல்டுன்னு சொல்லலாம். குவாண்டம் ஃபீல்டில் இதை இன்ஃபர்மேஷன் ஃபீல்டுன்னு சொல்கிறாங்க. இதே யோகிக் ஃபிலாசபியில் இது ஆரான்னு சொல்கிறாங்க. இந்த ஆரா எப்படி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் கண்ணுக்கு புலப்படாத சக்கரங்கள் இருக்குது, 7 சக்தி சக்கரங்கள், அது எப்படி இருக்குது, அது ரெண்டுத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணலான்னா அதை தெரிஞ்சுக்கிட்டு அதில் இம்பேலன்ஸ்டு ஃப்ரீக்குவன்சி, அதாவது நமக்கு என்ன தேவையோ அந்த ஃப்ரீக்குவன்சி இல்லாமல், இப்போ உதாரணத்துக்கு பணம், பணத்துக்குன்னு ஃப்ரீக்குவன்சி இருக்குது. நம்ம வெளிப்படுத்துகிற எமிட் பண்ணுற ஃப்ரீக்குவன்சி பணத்தை அட்ராக்ட் பண்ணுறது இருக்கா இல்லை பணத்தை டிஸ்ட்ராக்ட் பண்ணுறது இருக்கா? அப்போ பணத்து மேலே ஒரு வெறுப்பான மனநிலைமை இருக்கும்போது என்னாகும், நம்மளுடைய ஃப்ரீக்குவன்சி நெகட்டிவாக இருக்கும்போது பணத்தை அட்ராக்ட் பண்ண முடியாது. அப்போது நெகட்டிவான சுச்சுவேஷன் இருந்தாலும் நம்ம பாசிட்டிவாக எப்படி மாற்றி இந்த ஃப்ரீக்குவன்சி எப்படி மாற்றுறது, பாசிட்டிவாக மாற்றி நமக்கு தேவையானது பணம் மட்டும் இல்லை, என்ன வேணுமோ நமக்கு என்ன வேணும்னு நினைக்கிறோமோ அது வந்து நம்மளோட உடல் நலமாக இருக்கட்டும், இல்லை பணமாக இருக்கட்டும், ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், பிஸ்னஸாக இருக்கட்டும், எது வேணும்னு நினைக்கிறோமோ அதுக்கு உண்டான ஃப்ரீக்குவன்சி நம்ம அனுப்பினா தான் முடியும். ஏன்னா எல்லாமே எப்படி வேலை செய்யுதுன்னா, நம்மளுடைய எமோஷன், அந்த எமோஷன்றது எனர்ஜி இன் மோஷன் தான் எமோஷன். நம்ம எமோஷன் என்ன ஆகுதுன்னா வைப்ரேட் ஆகுது சட்டன் ஃப்ரீக்குவன்சியில். அதாவது நம்மளுடைய எண்ண உணர்வுகள் அதிர்வுகளாக மாற்றப்பட்டு ஒரு சில அலைவரிசையில் அது ட்ராவல் பண்ணுது பிரபஞ்சத்தை நோக்கி. எப்படி ஒரு ரேடியோ ஸ்டேஷன் ரேடியோ வந்து டவரை கனெக்ட் பண்ணுதோ, அதே மாதிரி ஒரு டிவி எப்படி சேட்டலைட்டை கனெக்ட் பண்ணுதோ, அதே மாதிரி நம்மளும் வந்து இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிடும். அப்போ நம்மளோட எண்ண உணர்வுகள், எண்ண அலைகள் அதெல்லாம் வந்து ஒரு ஃப்ரீக்குவன்சி தான். அது பிரபஞ்சத்தை நோக்கி போயிட்டு அதே மாதிரி உள்ள ஃப்ரீக்குவன்சி தான் அட்ராக்ட் பண்ணி நம்ம ரிசீவ் பண்ணுறோம். அப்போது ஒத்தவை ஒத்தவை ஈர்க்கும் அப்படின்ற அடிப்படையில் தான் எல்லாமே நடக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நம்மளுடைய ஃப்ரீக்குவன்சி எப்படி இருக்குது, அது பாசிட்டிவாக இருக்கா இல்லை நெகட்டிவாக இருக்கா, அது எப்படி செக், இது எப்படி சொல்லலாம் சயின்ஸில் அப்படின்னா, டிஸ்ஹார்மோனைஸ்டு ஃப்ரீக்குவன்சி, பேலன்ஸ்டு ஃப்ரீக்குவன்சி. பட் இதை வந்து குவாண்டம் சென்சார் மூலமாக அனலைஸ் பண்ணி, அதாவது இந்த ஒருத்தருடைய பயோ எனர்ஜெட்டிக் ஃபீல்டை அனலைஸ் பண்ணி அவர்கிட்ட இருக்கிற டிஸ்ஹார்மோனைஸ்டு ஃப்ரீக்குவன்சி என்னன்றதை அதை கண்டுபிடிச்சி அதுக்கு பேலன்ஸ்டு ஃப்ரீக்குவன்சியை ஏஐ டெக்னாலஜி மூலமாக அதை சென்ட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, அது மூலமாக ஒருத்தருடைய மைண்ட் செட்டை மாற்றி அவரை பாசிட்டிவாக கொண்டு வர. ஏன்னா எப்பவுமே நம்ம வந்து நெகட்டிவான சுச்சுவேஷனில் இருந்தால் உடனே பாசிட்டிவாக மாறணும். உதாரணத்துக்கு வள்ளுவரே சொல்லியிருக்கார், துன்பம் வரும் வேலையில் சிரிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ துன்பம் வரும் வேலையில் சிரிங்க, ஆனால் பட்டு என்னால் முடியல, என்ன நெகட்டிவாக தான் நினைக்க முடியுது, என்னால் பாசிட்டிவாக வர முடியலன்னா, நீங்கள் பாசிட்டிவாக வர முடியலனாலும் பட் இந்த குவாண்டம் சென்சார் மூலமாக பாசிட்டிவான ஒரு ஃப்ரீக்குவன்சியை அனுப்பும்போது, உங்களுக்கு சென்ட் பண்ணும்போது, அப்போ உங்கள் பயோஎனர்ஜெட்டிக் ஃபீல்டை ஹார்மோனைஸ் பண்ணும்போது, நீங்கள் உங்கள் டெலிபரேட்டாக உங்களை பாசிட்டிவாக வைக்கும்போது, அப்போ பாசிட்டிவான எண்ண உணர்வுகளை நீங்கள் வெளிப்படுத்திங்கன்னா பாசிட்டிவான விஷயத்தை நீங்கள் அட்ராக்ட் பண்ணலாம். ஸோ இதை தான் நான் பண்ணுறேன். இதுக்கு என்ன ரிப்போர்ட் அப்படின்னா ஆரா சக்கரா ரிப்போர்ட். இந்த ஆரா சக்கரா வந்து நான் 2 டிவைஸ் யூஸ் பண்ணுறேன். ஒன்று வந்து ரஷ்யன் டெக்னாலஜி மூலமாகவும் உங்களுடைய எனர்ஜி ஃபீல்டு, எனர்ஜி சென்டர்னு சொல்லலாம், இல்லை ஆரா சக்கரான்னு சொல்லலாம், அனலைஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் இன்னொரு டெக்னாலஜி வந்து ஜெர்மன் டெக்னாலஜி மூலமாக உங்களுடைய ஆரா சக்கரா அனலைஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் டிஸ்ஹார்மோனைஸ்டு ஃப்ரீக்குவன்சி என்னன்றதை பார்த்து அதுக்கு பேலன்ஸ்டு ஃப்ரீக்குவன்சியை ஹீலிங் மூலமாக உங்களுக்கு கொடுக்கலாம். அது மூலமாகவும் பண்ணலாம். அதில் என்னென்னலாம் உங்களுக்கு LIMITING BELIEF இருக்குது, அதாவது சொல்லலாம், நான் எவ்வளவோ என்னென்னமோ பண்ணுறேன், ஆனால் எது பண்ணாலும் எனக்கு செட் ஆக மாட்டேங்குது, வரமாட்டேங்குது. அப்போ ஏன் அப்படின்னா, அப்போ உங்களுடைய டிஸ்ஹார்மோனைஸ்டு ஃப்ரீக்குவன்சி என்னன்றதை எப்படி கண்டுபிடிக்கிறது, அதை டிவைஸ் மூலமாக அனலைஸ் பண்ணி குவாண்டம் சென்சார் மூலமாக உங்களுடைய LIMITING BELIEF என்ன, அது தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் உங்களுடைய எமோஷ்னல் டேட்டா பேஸை வச்சு உங்களுடைய என்ன எமோஷ்னல் லெவல் எப்படி இருக்குது, அந்த எமோஷன் எப்படி இருக்குது, அதை எப்படி சரி பண்ணலான்றது, அதுக்கு என்ன சொல்யூஷன்றது அதுவும் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இலக்கு எதுவாக இருந்தாலும் அந்த இலக்கை அச்சீவ் பண்ணுறதுக்கு எந்த அளவுக்கு உங்களுடைய பயோஎனர்ஜெட்டிக் ஃபீல்டை வந்து சப்போர்ட் பண்ணுது, எதெல்லாம் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்றத அதையும் அனலைஸ் பண்ணி அதையும் ஹார்மோனைஸ் பண்ணும்போது உங்களால் என்ன வேணும்னு நினச்சிங்களோ அது உங்களால், அதாவது இதை ஹார்மோனைஸ் பண்ணுறது மூலமாக என்ன கோல் செட் பண்ணீங்களோ அந்த கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு அது புஷ் பண்ணி உங்களை விடும். அப்போது உங்களுடைய LIMITING BELIEF என்னன்றது தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய கோல் செட் பண்ணால் அந்த கோலை அச்சீவ் பண்ணுறது எதெல்லாம் உங்களுக்கு தடைக்கல்லாக இருக்குது அப்படின்றத அதையும் தெரிஞ்சுட்டு அதெல்லாம் சரி பண்ணும்போது என்ன ஆகுது ஆட்டோமேட்டிக். ஏன்னா எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா, எந்த இடத்துல நான் வந்து சரியாக இல்லை அப்படின்ற ஃபீட்பேக்கு நிறைய பேருக்கு தெரியல. பட் எங்கே பிரச்சனை இருக்குதுன்னு தெரிஞ்சால் அதை சரி பண்ணுறது மூலமாக நம்ம வாழ்க்கையில் வளமாக, அது உடல் நலமாக இருக்கட்டும், இல்லை பண வளமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், சரி பண்ணுறதுக்கு இதன் மூலமாக நம்மளால் சரி பண்ண முடியுங்க. இந்த ஆரா சக்கரா ரிப்போர்ட்டு எப்படி இதை வந்து நான் வந்து Chennai யில் பண்ணுறேன். Chennai யில் என்னுடைய ஆஃபீஸ் எங்கே இருக்குது அப்படின்னா மவுண்ட் ரோட்டில் இருக்குது. ஆப்போசிட்டு அண்ணா சாலை போஸ்ட் ஆஃபீஸில் தான் என்னோடய ஆப்போசிட் இருக்குது. கீழே கூட நம்பர் ஸ்க்ரோல் ஆகுது. அந்த நம்பரை கூட நீங்கள் கால் பண்ணி நீங்கள் Appointment ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு 1.5 மணி நேரம் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். இதுக்கு ஒரு கட்டணமும் இருக்குது. நீங்கள் Appointment பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளோ கட்டணம் என்னன்றதை உங்களுக்கு சொல்லுவாங்க. 1.5 மணி நேரம் டைம் எடுத்துக்கங்க. உங்களை கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணி உங்களுக்கு என்ன, உங்களோட சர்வைவல் எப்படி இருக்குது, சந்தோஷம் எப்படி இருக்குது, தன்னம்பிக்கை எப்படி இருக்குது, லவ் கம்பேஷன் எப்படி இருக்குது, உங்களுடைய லீடர்ஷிப் குவாலிட்டி, கம்யூனிகேஷன் எபிலிட்டி, உங்களுடைய clarity of thought, spiritual connection, இதெல்லாம் எப்படி இருக்குன்றதை அனலைஸ் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்கள் கோலை அச்சீவ் பண்ண முடியாமல் எதெல்லாம் உங்களுக்கு தடைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் என்ன இருக்குன்றது அதையும் சொல்கிறோம். உங்களுடைய LIMITING BELIEF என்னன்றது அதையும் சொல்கிறோம். பட் இதெல்லாம் சொன்னால் மட்டும் பத்தாது, இதை சரி பண்ணுறதுக்கு என்ன சொல்யூஷன், அதை வந்து ஃப்ரீக்வன்சி ஹீலிங் மூலமாக எப்படி சரி பண்ணலான்றதை அந்த விஷயமா உங்களுக்கு பண்ணுறேன். ஸோ நேரில் வாங்க. இது நேர்லேயும் வரலாம், இல்லை நேரில் ரொம்ப டிஸ்டன்ஸில் இருக்கவங்க நேரில் வர முடியலனாலும் ஆன்லைனில் கூட வந்து உங்களுடைய ஆரா சக்கரா டெஸ்ட் எடுத்து பார்க்கலாங்க. வாங்க சந்திப்போம். நன்றி. அப்படியே சொல்கிறேன், பிரச்சனையோடு வாழ பழகாதீர்கள். சொல்யூஷன் இருக்குது. Change your frequency, change your life. Thank you.